கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். ஈசாக்குனுடைய வாழ்க்கையில கர்த்தர் ரெண்டு முறை அவனை நேரடியா சந்திச்சிருக்கிறாரு. ஈசாக்கு வேற யாரும் பெற்றிராத உலக ஆசீர்வாதங்களை வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கிறான். இது அவன் வாலிபனா இருந்தப்போ அவனுடைய விசுவாசத்தை பலப்படுத்துச்சு. பல ஆபத்தான சூழ்நிலையில தேவன் மேல வச்சிருந்த நம்பிக்கையில உறுதியாவும் தெளிவாவும் நின்னதை நாம பாக்குறோம். ஆபிரகாமின் குமாரனான ஈசாக்கை ஆசீர்வதிக்கிறதுல கர்த்தர் மகிழ்ச்சி அடைஞ்சாரு. ஈசாக்கும் நன்றியோட கர்த்தரை தொழுதுகிட்டான். ஆனா அவனுடைய வாழ்க்கையின் கடைசி காலத்துல அவன் விசுவாசத்துல தடுமாற்றத்தின் அறிகுறிகளை காட்டுறதை நம்ம பாக்குறோம். ஆவிக்குரிய விஷயங்களை விட உடல் சார்ந்த விஷயங்கள்ல அவனுடைய கவனம் அதிகமா இருந்துச்சு. வயசு கூட கூட நம்மளுடைய உடல்நிலை பாதிக்கப்படுறது வழக்கம்தான். ஈசாக்குனுடைய விஷயத்துல அவனுடைய கண் பார்வை அவனுக்கு பிரச்சனைகளை கொடுத்துச்சு. வெகு சீக்கிரத்துல தன்னுடைய கடைசி நேரம் வரப்போகுதுன்றத ஈசாக்கு உணர்ந்தான். ஈசாக்கு முதிர் வயதானதினால் அவன் கண்கள் இருளடைந்து பார்வையற்று போனபோது அவன் தன் மூத்த குமாரனாகிய ஏசாவை அழைத்து, என் மகனே என்றான். அவன், இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், நான் முதிர் வயதானேன், என் மரணம் இன்ன நாளில் என்று அறியேன். ஆகையால் நீ உன் ஆயுதங்களாகிய உன் அம்பரா துணியையும் உன் வில்லையும் எடுத்துக்கொண்டு வனத்துக்கு போய் எனக்காக வேட்டையாடி அதை எனக்கு பிரியமாயிருக்கிற ருசியுள்ள பதார்த்தங்களாக சமைத்து நான் புசிக்கவும் நான் மரணமடையும் முன்னே என் ஆத்மா உன்னை ஆசீர்வதிக்கவும் என்னிடத்தில் கொண்டு வா என்றான்னு ஆதியாகமம் இருபத்தி ஏழு ஒன்னுல இருந்து நாலுல நம்ம வாசிக்கிறோம். மரணத்தை நெருங்கும் போது அவனுடைய மனசு ஆக்கிரமிச்சது எது? எதிர்பாராத விதமா அது கர்த்தரை பற்றி இல்லை, மாறா அவனுடைய மனசு உணவை பற்றி நிரம்பி இருந்துச்சு. புதுசா வேட்டையாடப்பட்டு தயாரிக்கப்பட்ட சுவையான உணவுக்கு ஈசாக்கு அடிமையாய் போயிருந்தான். ஈசாக்கு தியானிக்கிறத வழக்கமா கொண்டிருந்தான். தன்னுடைய மனைவி மலடியா இருந்தப்போ தனக்குன்னு வேற ஒரு பெண்ணை தேடாம தன்னுடைய மனைவிக்காக தேவன்கிட்ட முறையிட்டு இருபது வருஷம் காத்திருந்து அதை பெற்றுக்கொண்டான்னு ஈசாக்கை பற்றி நாம பார்த்திருக்கிறோம். தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் விசுவாச வாழ்வு, தேவனோட தனிப்பட்ட சந்திப்புனால கிடைச்ச உறவு, அவருடைய வாக்குத்தத்தங்கள், பெருக்கமான ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஈசாக்க ஒரு நல்ல விசுவாச செயல் வீரரா நடத்தி இருக்கணும். அனுபவம் கூட கூட இல்ல வயசு கூட கூட ஒரு மனுஷன் நல்ல ஆவிக்குரிய முதிர்ச்சி பெற்றவனா இருக்கணும். ஆனா இங்க ஈசாக்குனுடைய ஆவிக்குரிய நிலை மெச்சி கொள்ளக்கூடிய நிலையில இல்லை. இப்போ மரணம் தன்னை தழுவுறதுக்கு முன்னாடி அவன் தன்னுடைய விருப்பமான மகனுக்கு தன்னுடைய ஆசீர்வாதத்தை வழங்கணும்னு முடிவுக்கு வர்றான். இது ஒரு சரியான அணுகுமுறையோ இல்ல ஆவிக்குரிய முதிர்ச்சியோ இல்லை.
குடும்பத்தின் தலைவனான ஈசாக்கு தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளையும் வச்சு அவங்களுக்கான திட்டத்தை தேவனுடைய சமூகத்துல தேடி இருக்கணும். பிள்ளைங்க வயிற்றுல இருக்கும்போதே கர்த்தர் மூத்தவன் இளையவனை சேவிப்பான்னு ரெபெக்காள் கிட்ட சொன்னது அவனுக்கு தெரியும். இதனுடைய அர்த்தத்தை கர்த்தர்கிட்ட தானே கேட்டு அறிஞ்சிருக்கணும். ஆனா தன்னுடைய இளைய மகன் யாக்கோபை குறிச்சு எந்த கவலையும் அவனுக்கு இல்லை. ஆனா ஈசாக்கு ஏசாவை நேசிச்சதுக்கான காரணம் தெளிவா இருக்குது. ஆமா, ஏசா சமைச்சு கொடுத்த உணவுல மயங்கினவனா ஏசாவை ஆசீர்வதிக்க வாஞ்சித்தான். தனக்கு பிடிச்சபடி நடக்கிறவனை நேசிக்கக்கூடிய சாதாரண மாம்ச பிரகாரமான தகப்பனா ஈசாக்கு இருக்கிறது வருத்தத்துக்குரியது. இதுல தேவனுடைய திட்டம் இல்ல அவருடைய தெரிந்து கொள்ளுதலுக்கு மட்டுமே இடமே கிடையாது. அவருடைய விருப்பம் என்ன, இல்ல அவர் என்ன செய்ய விரும்புறாருன்னு அதை நாடக்கூடிய தகப்பனா இல்லாம தன்னுடைய சுயநலத்துல அக்கறை கொண்டவனா ஈசாக்கு மாறி போனது ஒரு மோசமான எடுத்துக்காட்டு. பிரியமானவர்களே, இதை கேட்கக்கூடிய அருமை பெரியோர்களே, உங்களுடைய வயசு கூடிக்கிட்டே இருக்கலாம். நீங்க பல வருட விசுவாசியா இருக்கலாம். நீங்க பெரிய அனுபவசாலிகளா கூட இருக்கலாம். ஆனா உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் தற்பொழுது நிலை என்ன? உங்களுடைய உடல் பலவீனமா சோர்ந்து போகலாம். ஆனா உங்களுடைய ஆத்மா எந்த நிலையில இருக்குது? ஈசாக்க போல அழிந்து போகக்கூடிய பொருளுக்காக தன்னுடைய மேன்மையான தகுதியை மறந்து பட்சபாதத்தோட நடந்து கொள்ளக்கூடிய சாதாரண மனுஷனா நீங்களும் செயல்படுறீங்களா? உங்களிடத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள்ல ஆண் பிள்ளைய ஒரு மாதிரியும் பெண் பிள்ளைய ஒரு மாதிரியும் நடத்துறவங்களா நீங்க? கொஞ்சம் இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திச்சு பாருங்க. ஆவியில் ஆரம்பம் பண்ணின நீங்கள் மாம்சத்தில் முடிவு பண்ண போகிறீர்களா? அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியன்றதை நிதானிச்சு இன்னைக்கே நம்மளை சரி செஞ்சு கொள்ளலாம். கர்த்தர் நமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்க நாம சரியான பாதையா இருப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.